என்னதான் வியானா மேலே சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் இந்த விஷயத்தில் வந்து அந்த காஜி கப்புள்ஸை வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற வியானா வந்து வேறு லெவலில் பிடிக்குது நமக்கு. ஏன்னா யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஒரு ரெண்டு பேர்த்தையும் சம்பவம் பண்ண மாட்டாங்களா, அதாவது வந்து எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்களா, இதுங்க பண்ணுற அந்த கேவலமான ஒரு விஷயத்துக்கு நடுவில் இதில் குரூப்பிசம் கேமில் கூட குரூப்பிசம் சேர்ந்து ஆடுறாங்க. திடீர்னு வந்து ஆதிரைக்கு வந்து சூப்பர் பவர் கிடச்சிருக்கு. ஆதிரி ஆல்ரெடி சூப்பர் பவரோட தானே இருக்காங்க. ஆக்சுவலாக சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் எல்லாருக்குமே இருக்கவங்க வந்து சூப்பர் பவர் இருக்குது, அவங்க வந்து யாரும் வேணால் வேலை வாங்கலாம். ஆனால் போன வாரம் வரைக்கும் பெருசாக வேலை வாங்கின மாதிரி தெரியலையே. போன வாரமும் ஆதிரை வந்து இதே சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பெருசாக யாரையும் வேலை வாங்கி நான் பார்த்ததே இல்லை. ஒரே ஒருத்தரை வேலை வாங்கினாங்க. அந்த ஒருத்தன் வந்து ஸ்போர்ட்டிவே இல்லாமல் டென்ஷன் ஆகி ஒன்றுமே இல்லை. அவங்க ஒரு சின்ன வேலையை தான் சொல்லியிருக்கோம். அந்த ஒரு வேலை கூட எஃப்ஜே வாங்கினது இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு தான், இவங்ககிட்ட ஏதோ வந்து பண்ணுறதுக்காக தான் வச்சுக்கோங்களேன். அதை வேலை வாங்கிட்டு அது ஃபோர் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்காத நம்மளோட எஃப்ஜே அவர்கள் இப்போ நம்மளோட வியானாவை பார்த்து உனக்கு வந்து ஸ்போர்ட்டிவ் இல்லை, ஆட்டிடியூடு காமிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்கான் நேற்றுலேருந்து. ஆக்சுவலாக வந்து நேற்று இவங்க பண்ண பெரிய மிஸ்டேக் என்னென்னா, சபரியும் எஃப்ஜேவும் உள்ளே விட்டது சூப்பர் டீலக்ஸ் உள்ள வந்த உடனே இவனுங்க ரெண்டு பேரோட ஆட்டிடியூட் எப்படி தெரியுமா இருக்கு, இத்தனை நாளாக சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்த எவனுமே சரியாக வேலை வாங்கலை, சரியாக இதை வந்து யூஸ் பண்ணலை, நம்ம யூஸ் பண்ணுற பாரு, நான் யூஸ் பண்ணுற பாருன்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து ஓவர் சீன் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க நம்மளோட எஃப்ஜே மற்றும் சபரி இவர்கள். வந்த உடனே இல்லாத சீனை போட்டுட்டு காலையிலேருந்து எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருக்கானுங்க. பாரு நீ அதை செய், பாரு நீ சட்டி எடுத்துகிட்டு போய் அங்கே வை, பாரு நீ இதை மோரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை வாங்குறது என்ன. வியானா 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 ஆல்ரெடி வந்து பெருசாக வேலை செஞ்சு நான் பார்த்ததில்ல இந்த ரெண்டு வாரமாக. இருந்தாலும் இன்றைக்கி வந்து அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட ஆட்டிடியூடெல்லாம் பழைய கண்டஸ்டன் ஒருத்தவங்க மாதிரி இருந்தாலும் அவங்க யாரை டீல் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நடுவில் ஒரு ஜால்ரா ஒன்று, இது கேப்டன் தலைன்னு சொல்லிட்டு சும்மா சுற்றிக்கிட்டு இருக்குங்க. ஒன்றுமே இல்லைங்க. காலையிலேருந்து பாருக்கிட்டையோ வியானாக்கிட்டே தான் வந்து அந்த வீட்டை க்ளீன் பண்ணுற வேலையை கொடுத்துருக்காங்க. யார் செலக்ட் பண்ணதுன்னு பாருங்கள், பார்வதி மற்றும் வியானா பிளான் பண்ணி பண்ணியிருக்கானுங்க. எஃப்ஜே இந்த காஜி கப்புள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காஜி கப்புள்ஸுக்கு பிடிக்காத ஆள் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒன்று பார்வதி, இன்னொன்று வியானா. வியானா யாரு கூடயும் சேராது. அது என்னதான் சோம்பேறின்னு என்ன உருட்டு உருட்டுனாலும் அந்த இடத்துல கொஞ்சமாச்சும் ஜெனூனாக டீசெண்டாக கேம் ஆடுற பொண்ணு அந்த பொண்ணு. பெருசாக நீங்கள் ஏதாவது ஒரு சர்ச்சையில் பார்த்துருப்பீங்களா, இல்லை தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பார்த்துருப்பீங்களா, இல்லை ரொம்ப அன்லிமிட்டடாக போய் பார்த்துருக்கீங்களா? எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. வந்து லைட்டாக சோம்பேறித்தனமாக இருக்கிறது உண்மைதான், அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. பட் ஆனால் கேம்னு வரும்போது, கண்டென்ட்டுங்கிற வரும்போது மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப டீசெண்டான முறையில் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க வியானா. அவங்களோட கேம் இன்னைக்கு தான் பிகின் ஆகுது. ஏன்னா நேற்று அவங்களை அனுப்பும் போதே ஒரு மாதிரி மூஞ்சி செத்து போய் தான் உள்ளே போனாங்க. போயிட்டு உங்களை வச்சு செய்கிறேன்டான்னு சொன்ன மாதிரி காலையிலேருந்து பார்வதிட்டு வியானாட்டு இது வேலை வாங்கினானுங்களா? வியானாட்ட எப்படி வேலை வாங்கிறானுங்க?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட கேப் பண்ணுறதில்ல. அதாவது வெஞ்சன்ஸை தீர்த்துக்கிறாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஆதிரைக்கு வந்து சூப்பர் பவர் திடீர்னு வந்துருச்சு அப்படின்னு. அது சூப்பர் பவர் எப்படி தெரியுமா வந்துச்சு? போன வாரம்லாம் இருந்திருக்காது எஃப்ஜே பண்ணும்போது. இந்த வாரம் வந்ததுக்கான காரணம் ரிவெஞ்சு போர்டில் இருக்காங்க மேடம். ஏன்னா வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆதிரையை அவங்களோட முகத்திரையை அந்த இடத்துல கிழிச்சிருப்பாங்க எல்லாரும் முன்னாடியும். இவ வந்து இப்படிதான் சுற்றிக்கிட்டு இருக்கா இவன் கூட, அதனால் வந்து இவன் வந்து இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒஸ்ட்டு கப்பு கப்புள்ஸ் ஒஸ்ட்டு கப்புள்ஸ்னே வச்சுக்கலாம், அந்த மாதிரி வச்சு செஞ்சு விட்டாங்களா வியானா. அந்த காண்டில் திடீர்னு சூப்பர் பவர் வந்து பார்வ டார்கெட் கிடையாது, பார்வை டார்கெட்டில் வியானா தான் டார்கெட்டு. என்னதான் நீ வந்து சூப்பர் பவர் இருந்தாலும் வேலை வாங்கினாலும் இதுக்கு முன்னாடி இருக்கும்போது கொஞ்சம் மனிதாபிமானம் பார்த்தாங்க. வேலை வாங்கும்போது நான் போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வரேன், இல்லை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேப், ஒரு வேலைக்கு இன்னொரு வேலைக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேப் விட்டாங்கல்ல, அப்படிலாம் விட மாட்டாங்களாம். நீ உடனே செய்யணும், கன்சிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை வந்து சொன்னாங்க. உடனே இங்கேருந்து எஃப்ஜே வரான், நீ எப்படி செய்யலாம்னு சொல்லலாம், நீ எப்படி ரூல்ஸை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆதிரைக்கு சப்போர்ட்டு. கப்புள்ஸுங்க, காஜி கப்புள்ஸ் ரெண்டு பேரும். ஸோ அதனால் இவங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ண, அவங்களுக்கு இவங்க சப்போர்ட் பண்ண, ரெண்டு பேரும் சேர்ந்து வியானாவை அட்டாக் பண்ண, சம்மந்தமே இல்லாமல் நடுவில் கேப்டன் வந்து, ஏமா அவன் சின்ன வேலை தாம்மா சொல்கிறாங்க, அந்த வேலை செய்யறதுக்கு உனக்கு என்னம்மா, யாரா வியானாவை, என்ன நடக்குது என்னன்னே தெரியாது. எஃப்ஜேவுக்கும் ஆதிரைக்கும் ஒன்றா, சபரிக்கு ஏதாவது ஒன்றா, விக்ரம் விக்ரமுக்கு ஏதாவது ஒன்றா, நான் வந்து நீ பே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். நீ என்னையாச்சும் கனி வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்துறீங்களா? பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கேங் அப்படிங்கிறவங்க இப்போ அங்கே போயிருக்காங்க. அவங்க கேங் யார்? ஆதிரை, எஃப்ஜே, சபரி, இந்த மூணு பேரும் அவங்களோட கேங். அவங்க அந்த வீட்டில் இருக்கிறதுனால அவங்க சொல்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க ஆமா பாட்டு போடுவாங்க. ஒருவேளை சுபிக்ஷா அந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தாங்கன்னா வச்சுங்களேன், அது எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நியாயம் பேச வந்துடுவாங்க. இந்த இடத்துல வந்து அவங்களோட கேங், அந்த அன்பு கேங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேங் சண்டை போடுறதுனால தான் அந்த கேங்கை சப்போர்ட் பண்ணுறாங்க. காலையில் ப்ரோமோ ஒன்று பார்த்தீங்களே, அந்த ப்ரோமோ ஒன்றில் கூட பாருக்கும் இவங்களுக்கும் ஃபைட். இவங்க எந்த வீட்டில் இருக்காங்க? பிக்பாஸ் வீட்டில் இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க நேற்று பேசும்போதே, நான் பிக்பாஸ் வீடு தாங்க கேப்டனாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல. அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சமாச்சும் நியூட்ரலாக பேசணுமா இல்லையா? அப்போ கூட பார்வதி நீ என்ன அந்த வீட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து பேசாதீங்க, அவங்க ஒரு வேலையை சொன்னாங்கன்னா செய். ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறது ஆதிரை, சபரி, இவனுங்கெல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணுறானுங்க. நீங்கள் என்னதான் சொல்லுங்க, பார்வதி மேலே தப்பு, வியானா மேலே தப்பு, அவங்க வந்து சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்க வேலை சொன்னால் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னா இவங்க வச்சு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அது அதை விட மிக சிறப்புன்னு நான் சொல்லி சொல்லுவேன். முக்கியமாக இந்த காஜி கப்புள்ஸை ஓட விட்றாங்க பார்த்தீங்களா, அவங்க கதறாங்க. இவனை கட்ட உடனே அந்தம்மா கொந்தளிக்குது, எஃப்ஜே பேரை சொன்னா ஆதிரை கொந்தளிக்குது என்ன, ஆதிரைகிட்ட ஏதாவது ஆர்கியூ பண்ணா எஃப்ஜே வரான் உடனே இவங்க ரெண்டு பேத்துக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு கனி வருது இடையில, கனி வந்துட்டு அவங்க சொல்கிற சின்ன வேலையை செய்யுங்க, அவங்க பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறது என்ன? இதெல்லாம் எங்கே போச்சு? போன வாரம்லாம் போன வாரம் ஏதாவது ஒன்றுன்னா பிக்பாஸ் வீட்டுக்கு ஏதாவது ஒன்றுனா கொந்தளிக்கும் கனி இப்போ வந்து சூப்பர் டீலக்ஸு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆனால் வியானா செஞ்சது தரமான சம்பவம். இன்னைக்கு ஃபுல்லாக தொடரும்னு நினைக்கிறேன், வச்சு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். நீ வேலை குடுறா, நான் எப்படி பண்ணுறேன்னு பாடுறா, ஆல்ரெடி நான் வேலை செய்ய மாட்டேன், என்னையே வேலை வாங்குறியா அப்படிங்கிற மாதிரி வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறாங்க. பா நம்மளோட கனியோட முகத்திரை வந்து நாளுக்கு நாள் கிழிஞ்சிக்கிட்டே இருக்கு நண்பர்களே. பொறுத்து வந்து பார்ப்போம். இதோட அடுத்த கட்டமான அப்டேட் என்ன அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஸோ அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.